ஜெர்மனியில் டிரெஸ்டனில் நைஜீரியாவை சேர்ந்த 4 பேர் போலி காதல் மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுகின்றனர். அவர்கள் பலரிடமிருந்து பெருந்தொகை பணத்தை ஏமாற்றியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்களின் நம்பிக்கையை பெறுவதற்காக அவர்கள் இராணுவ வீரன் அல்லது மருத்துவர் போல பாசாங்கு செய்துள்ளனர். பின்னர் சுங்க கட்டணம் போன்ற போலி பிரச்சினைகளுக்காக பணம் கேட்டுள்ளனர். சாக்சோனியை சேர்ந்த ஒரு பெண் போலி ராணுவ மேஜர் என கூறிய சந்தேக நபர் நம்பி 4,22,000 யூரோக்களை இழந்துள்ளார். கூடுதல் செலவுகள் இருப்பதாக அவர் கூறும் போதெல்லாம் குறித்த பெண் நம்பி பணம் அனுப்பி கொண்டே இருந்துள்ளார். டிரெஸ்டனைச் சேர்ந்த மற்றொரு பெண் மருத்துவர் போல் நடித்த சந்தேக நபரிடம் 24,000 யூரோக்களை இழந்துள்ளார். இது ஒரு மோசடி என்று போலீசார் உறுதிப்படுத்திய பிறகும் குறித்த பெண் மோசடிக்காரருக்கு தொடர்ந்து பணம் அனுப்பியுள்ளார். கைது செய்யப்பட்ட 4 சந்தேக நபர்களும் ஜெர்மன், இத்தாலி மற்றும் லிதுவேனியாவில் உள்ள கணக்குகளில் பணத்தை பெற்றுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களின் பட்டியல் மிக நீளமாக இருப்பதால் அதை நீதிமன்றத்தில் வைத்து படிப்பதற்கே சிரமம் ஏற்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஒரு ஊழியர், ஒரு பகுதி நேர பணியாளர், வேலையில்லாத ஒருவர் மற்றும் ஆடை வடிவமைப்பாளர் ஆகியோர் அடங்குவர். அவர்கள் வெவ்வேறு நாடுகளில் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக ஜெர்மனிக்கு கொண்டு வரப்பட்டனர். திருடப்பட்ட பணத்தில் பெரும்பகுதியை அவர்களிடமிருந்து மீட்டெடுக்க முடியுமா என்பது குறித்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.